Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய தூதுக்குழு கட்டார் நோக்கி செல்ல இருப்பதாகவும் இன்று அல்லது நாளை இந்த பயணம் ஆரம்பிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பியுங்கள் என்று கூற ஹமாஸ் அமைப்பு ஆதரவு தெரிவிக்க இப்பொழுது பேச்சுவார்த்தையினுடைய அடுத்த கட்டத்திற்கு செல்ல இருக்கின்றார்கள். ஆனால் இது பற்றி இஸ்ரேல் இதுவரை எந்த கருத்தையும் கூறாவிட்டாலும் கூட இஸ்ரேலில் இருந்து the Times of Israel இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. இன்று அல்லது நாளை புறப்பட போகின்றார்கள் என்பது, இவர்கள் பேசி என்ன விதமாக முடிவை காணப்போகின்றார்கள் என்பதும், டொனால்ட் ட்ரம்ப் எழுதியிருக்கின்ற அமைதி பேச்சுக்கள் தொடர்பான பிரச்சனையை தீர்த்து வைப்பது தொடர்பான அறிக்கையிலே உள்ளடக்கம் என்ன இருக்கின்றது என்பது இதுவரை உலகத்திற்கு தெரியாத இரகசியமாகவும் மூடு மந்திரமாகவும் இருக்கின்றது. இதுதான் பேச்சுவார்த்தை பற்றிய குழப்பகரமான ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு நேரடியாக யுத்த நிறுத்தத்தை பற்றி இஸ்ரேலுடன் பேச இருக்கின்றது. இந்த யுத்த நிறுத்தமானது 60 தினங்கள் வரை இருக்கின்றது. அதற்குள்ளாக நிலைமைகளை சீர் செய்துவிட வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டமாகும். அதேவேளை இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளினுடைய நிலை என்ன? இப்பொழுது 49 பேர்களினுடைய பெயர்கள் இருக்கின்றன. ஆனால் அதில் 22 பேர் சடலங்களாகவே கிடக்கின்றார்கள். மிகுதி 27 பேர் இருக்கின்றார்கள். இவர்களில் அரை பங்கினரை முதலாவதாக விடுதலை செய்ய வேண்டும் என்பது இதனுடைய நிபந்தனை என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவில் பெய்து கொண்டிருக்கின்ற கனமழை காரணமாக தொடர்ந்து 27 பேர் மரணமடைந்திருப்பதாகவும், இந்த வெள்ளத்தினுடைய வேகமும் அது காட்டாறு போல கட்டுக்கடங்காமல் பாய்ந்து கொண்டிருக்கின்ற தோற்றத்தையும் பார்க்கின்ற பொழுது உலகின் பருவநிலை மாற்றம் என்பது எத்தனை பெரிய ஆபத்தானது என்பதை அது காட்டுகின்றது. இறந்தவர்களில் 18 பேர் பெரியோர், 9 பேர் சிறு பிள்ளைகள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அப்பகுதியில் இருக்கும் ஆறு திடீரென 7 மீட்டர்கள் உயர்வடைந்து விரிவடைந்து பாய்ந்த பொழுது அதற்கு அருகில் இருந்த வீடுகள் தப்பி பிழைக்க முடியவில்லை. நதியோரத்தின் காட்சிகளுடன் அமைந்திருந்த இல்லம் ஒன்றில் பாடசாலை மாணவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இவர்களை வெள்ளம் அள்ளி சென்று விட்டது. இப்பொழுது 3500 வீடுகள் மின்சாரம் இல்லாமல் கிடக்கின்றன. இந்த வெள்ளம் டொனால்ட் ட்ரம்பிற்கு சொல்லி இருக்கின்ற செய்தி, பருவநிலை மாநாட்டில் இருந்து அமெரிக்கா விலகி கொண்டது எத்தனை பெரிய தவறு என்பதை புரிவதற்கு இது போதுமானதாகவே இருக்கும். ஒரு குறுகிய நேரத்தில் அடித்து கொட்டியிருக்கின்றது மழை. ஏறத்தாழ ஒரு கடலை கவிழ்த்து கொட்டியது போல இருக்கின்றது காட்சி. இதற்கிடையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போர் தொடர்பாக 12 நாடுகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் எழுதிய கடிதத்தில் அவர் கையெழுத்து வைத்திருக்கின்றார். இந்த 12 நாடுகளுடனும் டொனால்ட் ட்ரம்ப் எத்தகைய பேச்சுக்களையும் நடத்தவில்லை. தானாகவே முடிவெடுத்து கடிதம் எழுதியிருக்கின்ற காரணத்தினால் இவர்களுக்கான வரி உயர்வாக இருக்கும் என்றே அஞ்சப்படுகின்றது. இந்த 12 நாடுகளும் யார் என்று இதுவரை தெரியவில்லை.
ஆனால் இதற்கு முன்னதாக இந்தியா முந்திக் கொண்டு இந்த 12 நாடுகளில் ஒருவேளை இந்தியாவினுடைய பெயர் இருந்தால் இந்திய பொருட்கள் அமெரிக்காவிற்குள் வருகின்ற பொழுது 26% வரி விதிக்கப்படும் என்று முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். இப்பொழுதும் அது தொடருமாக இருந்தால் இந்தியாவும் பதிலுக்கு அதே அளவு வரியை விதிக்கும் என்று இந்திய அதிகாரிகள் கூறியிருக்கின்றார்கள். சீனாவை போலவே ஏட்டிக்கு போட்டியான ஒரு வரி போருக்கு உள்ளே இந்தியாவும் செல்லும் என்று தெரிவிக்கின்றார்கள். அதேவேளை இப்பொழுது அர்ஜென்டினா நாட்டில் இருக்கின்ற இந்திய பிரதமர் அவர்களுடன் முக்கியமான பொருளாதார ஒப்பந்தங்களில் கையெழுத்து வைத்து நேற்று முன்தினம் கானா நாட்டில் இருந்து பேசுகின்ற பொழுது உலக ஒழுங்கு விரைவாக மாறிக்கொண்டு வருகின்றது என்று கூறிய அவருடைய கூற்றானது இந்த 12 நாடுகளுக்கு உள்ளே இந்தியாவும் இடம் பிடிக்கின்றது, இந்தியாவினுடைய வரி அளவும் அதிகரிக்கப்படுகின்றதோ என்கின்ற சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவே இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது இந்தியா கூறியிருக்கின்ற இந்த கருத்தும் கானாவில் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சும் இப்போது இந்தியாவில் வெளியாகி இருக்கின்ற கருத்தும் நாடுகளின் பெயரை சொல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் 12 நாடுகளை எழுதியிருப்பதும் ஒன்றோடு ஒன்று முக்கோணமாக அதிர்வலையாக மோதிக்கொண்டிருக்கின்றது. உக்ரைனிய போர்க்களத்தில் ரஷ்ய படைகள் மெல்ல மெல்ல முன்னேறி கொண்டிருக்கின்றன. உக்ரைன் மெல்ல மெல்ல தோல்வியடைந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதற்கு பதிலடியாக ரஷ்யாவிற்கு உள்ளே உக்ரைனுடைய தாக்குதல்கள் ரஷ்யா முன்னேறுவதனால் கிடைக்கின்ற நன்மையை விட பெரிய இழப்பாக உள்ளே ஏற்பட்டு கொண்டிருப்பதாக புதிய செய்திகள் கூறுகின்றன. சற்று முன்னர் நடைபெற்றிருக்கின்ற தாக்குதல் ரஷ்யாவினுடைய உள்பகுதியிலே ஏவுகணைகளுக்கான கொம்பினன்ட்களை உருவாக்குகின்ற தொழிற்சாலை மீது நடத்தி இருக்கின்ற தாக்குதல் ரஷ்ய படைகளினுடைய விரைவான நகர்வை தடுப்பதற்கான முயற்சியாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய முக்கிய இராணுவ ஆயுத இண்டஸ்ட்ரியானது கொம்பினன்ட்களை உருவாக்குகின்றது. அதி உயர் குறி தவறாத ஏவுகணைகளுக்கு பொருத்துகின்ற கருவிகளை உற்பத்தி செய்கின்ற மிக மிக கச்சிதமான நுண்பாக பொருள் உற்பத்தி நிறுவனமாகும். இதை குறிவைத்து உக்ரைன் தாக்கி இருக்கின்றது. இந்த கொம்பினன்ட்கள் தாமதிக்குமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய இராணுவ முன்னேற்றமும் தாமதிக்கும் என்பதனால் இது நடைபெற்றிருக்கின்றது. JSC veneer என்கின்ற நிறுவனமே தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதாக ரஷ்யாவினுடைய ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. இந்த நிறுவனம் குரூட்சர் ஏவுகணைகளுக்கான கொம்பினன்ட்களை தயாரித்த நிறுவனம் என்று கூறப்படுகின்றது. ரஷ்ய ஏவுகணைகள் ஆளில்லா விமானங்களில் இருக்கின்ற பொருத்தப்படுகின்ற கேமீட்டா என்கின்ற கருவியை இவர்கள் உருவாக்குகின்றார்கள். பலிஸ்டிக் ட்ரோன்கள் என்பவற்றிற்கு இவை பாவிக்கப்படுகின்றன. இந்த தாக்குதல் உக்ரைனுடைய வெற்றிகரமான பெருமதிமிக்க தாக்குதல் என்று கூறப்படுகின்றது. இதுவரை காலமும் இப்படியான தாக்குதல்களை உக்ரைன் நடத்தாது என்று உக்ரைனை மட்டமாக கருதிவிட்டோம். இத்தகைய தாக்குதலை தடுப்பதற்கான வேலைகளை உடனடியாக ரஷ்யா செய்ய வேண்டும் என்கின்ற குரல்கள் இப்பொழுது ரஷ்யாவில் எழும்பியிருக்கின்றன. இதேவேளை உக்ரைனுடைய படைத்துறை தலைவர் ஒலெக்சாண்டர் சுயர்ஸ்கி முன்னணி அரங்கத்திற்கு சென்று உக்ரைனிய படைகளை அதிக தயாராக இருக்கும்படி கேட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஆக்ரோஷமாக ஆரம்பிக்க போவதற்கான தடயங்கள் தெரிகின்றன. இதனால் தான் ஆயுத களஞ்சியங்கள் மீது தாக்குதலை நடத்தி ரஷ்ய படைகளினுடைய வேகத்தை தாமதப்படுத்த முயற்சி எடுக்கின்றோம். ஆனால் முன்னணி அரங்கத்தின் மீது அவர்கள் பாயப்போகின்றார்கள் என்றும் எச்சரிக்கையாக இருங்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவினுடைய பொருட்களுக்கு வரி விதிப்பு உயருமா இல்லையா என்ற கேள்விக்கு இந்திய அதிகாரிகள் இப்பொழுது அமெரிக்காவுடன் பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தைகள் இன்னமும் இணக்கப்பாட்டிற்கு வரவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. 90 தினங்கள் அமெரிக்க அதிபர் வழங்கிய காலக்கெடு எதிர்வரும் 9ஆம் தேதியுடன் முடிவதனால் அடுத்த கட்டமாக வரிகள் பழைய குருடி கதவை திறவடி என்ற நிலைக்கு வரப்போகின்றது. இதுதான் சிக்கலாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார் என்பது தெரியவில்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.